எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். Gk மணி அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியை இன்னைக்கு பண்ணி வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, பாமக தலைவராக இருக்கும் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கட்சியை திருடிட்டாரு, கட்சியை அபகரிச்சிட்டாரு, போலியான ஆவணங்களை கொடுத்து தன்னை தலைவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபணம் பண்ணிட்டாரு. இதை உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புகார் எடுத்து அவரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டெல்லி டிஎஸ்பி கிட்ட நேரடியாக போயிட்டு தைலாபுரம் அணியை சார்ந்த Gk மணி அவர்கள் வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சம்பவம் தான் இணையதளம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்கிட்ட போயிட்டுருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி தான் நாமளும் வந்து சில புரிதல்களை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியகுல சத்திரியர்களுக்கு ஏற்படுத்த நினைக்கிறேன். குறிப்பாக என்ன அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து டெல்லியில் ஒரு மீட்டிங் வந்து தைலாபுரம் கண்டக்ட் பண்ணாங்க. தேர்தல் ஆணையத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் மிகப்பெரியதாக போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை பண்ணாங்க. அந்த போராட்டத்தின் வாயிலாக எந்த பலனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெறலை. இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்திக்கார பசங்களை கூட்டிகிட்டு வந்து எது எதோ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் ஆள் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை ட்ரோல் மெட்டீரியலாக நியூஸ் சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன பின்னாடி அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ தமிழ் பகுதியில் இருக்கிற சிலரை வந்து வீடியோ எடுத்து இவங்க தான் வந்து வந்தாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் 2 நாட்களாக பரப்பிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு. என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய இடம் அப்படின்றது வந்து எங்கே அப்படின்னா சிவில் கோர்ட்டு தான். சிவில் கோர்ட் போங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபணம் பண்ணுங்க. நிரூபணம் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து முறையிடுங்க. முறையிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை இருக்குன்னு அப்போது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம். ஸோ நீங்கள் போக வேண்டிய அணுக வேண்டிய இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கோர்ட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அது தமிழ்நாட்டுக்குள்ளே கூட வந்து பண்ணலாம், புரியுதுங்களா? ஆனால் முடியவே முடியாது, நாங்கள் டெல்லியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு Gk மணி அவர்கள் வந்து டிசிபியை சந்தித்து அங்கே இருக்கிற விஷயத்தில் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புகாருடைய விளைவு என்ன அப்படின்னா, இந்த கேஸ் ஃபைல் பண்ணாங்க தெரியுமா, அதை வச்சு வந்து அங்கே இருக்கிற டெல்லி சிவில் கோர்ட்லேயோ ஒரு சம்திங் தமிழ்நாட்டிலேயோ ஒரு சிவில் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போடுவாங்க. வழக்கு போட்டு எங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நடத்துவாங்க. அந்த வழக்கின் பால் வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் வந்து அதை விசாரிச்சுட்டு யார் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இருக்குது, என்ன மாதிரியான விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பை கொடுப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ அதுக்கான ஒரு விஷயமாகத்தான் இன்றைக்கி வந்து Gk மணி அவர்கள் வந்து அந்த காமெடியை வந்து அங்கே பண்ணியிருக்கிறார் ஒழிய மற்றபடி எந்த விஷயமும் கிடையாது. ஸோ அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக வந்து இதை பார்த்து வந்து எந்த ஒரு சங்கடமும் அடைய வேண்டாம் அப்படின்னு இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varman சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் இது வந்து ஒரு ஜோக் மாதிரி எடுத்துக்கங்க, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம், புரியுதுங்களா? தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குரலி வித்தையை வந்து பார்த்தீங்கன்னா காட்டினாலும் என்ன விஷயத்தை செஞ்சாலும் பாட்டாளி மக்கள் கட்சியோ பாமகவுடைய விஷயத்தையோ அவங்களால அணுக முடியாது, அவங்களால வந்து பெற முடியாது, எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது, புரியுதுங்களா? இருக்கிற உண்மையிலும் உண்மை அதுதான், புரியுதுங்களா? எந்த பக்கம் தர்மம் இருக்குதோ அந்த பக்கம் தான் ஜெயிக்கும், புரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டு இவர்கள் செய்யும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் ஒருபோதும் வன்னியர்களும் ஏற்றுக்கலை, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களும் ஏற்றுக்கலை, எங்கேயுமே ஏற்றுக்கலை. எங்கெங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா போய் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கோர்ட் அணுகிறதுக்காக கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுவும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க, ஐயா அவர்களுடைய பேரை வச்சுக்கிட்டு. இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே ஒரு பெற்ற தந்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மகன் மீது வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்களா செய்வாரான்றது நம்ம நேரடியாக பார்க்குறோம். மருத்துவர் ஐயா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அவரை வந்து நம்ம எந்த அளவுக்கு மனசில் நிறுத்தியிருந்தோம், குலதெய்வமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தோம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த சூழலை வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற சின்ன சின்ன காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்திக்கிட்டே அவரே இருக்கிறாரு. ஸோ இது நல்லதுக்கு இல்லை, அவருக்கு நல்லதுக்கு இல்லை அப்படி தான் சொல்லணும். வன்னியர் சமூகத்துக்கு நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்கும் பொழுது ஸோ எந்த கவலையும் இல்லாமல் இருங்க. இதனால் எந்த பிரச்சனையும் வந்து நிகழாது, எந்த சம்பவமும் வந்து நிகழாது. அவங்க என்ன குட்டிக்காரன் அடித்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியாது, அணுக முடியாதுன்றது தான் இங்கே இருக்கிற ஊர்ஜிதமான உண்மை, புரியுதுங்களா? சிவில் கோர்ட்டில் அந்த வழக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வழக்கு கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சிவில் கோர்ட் அணுகுவாங்க. சிவில் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைரக்ஷன் கொடுக்குதோ, நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தீர்ப்பை கொடுக்குறாரோ அதுதான் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேசுவோம், புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.